சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அக்னி நட்சத்திர சிறப்பு நிகழ்வில் நாம் உடலுக்கு இயற்கையான முறையில் குளிர்ச்சி தரக்கூடிய உணவு வகைகளையும் சேர்த்து சிந்தித்து வருகின்றோம். அந்த அமைப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பழ வகை தான் இந்த தர்பூசணிக்காய். இதில் சிகப்பு நிறத்தில் உள்ளதும் இருக்குது, மஞ்சள் நிறத்தில் உள்ளதும் இருக்குது. அதிகமாக கிடைக்கக்கூடியது சிகப்பு நிறத்தில் உள்ளது. இதை நேரடியாக இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி நாம் சாப்பிட்டுக்கலாம். இது நமக்கு உடலுக்கு குளிர்ச்சி கொடுப்பதோடு வேர்வை மூலமாக நமக்கு என்னெல்லாம் நீர் சத்து வெளியேறுகின்றதோ அந்த நீர் சத்தை சரி செய்வதற்கும் இதில் இருக்கிற நீர் சத்து நமக்கு உதவி செய்கின்றது. இதை நாம் இப்போ உள்ள மருத்துவர்கள் நம்மக்கிட்ட சொல்கிறது என்னென்னா, காய்கறிகளை அருந்துங்கள், பழங்களை உண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாம் இன்னைக்கு இந்த பழத்தை அருந்தாமல் உணவாகவே எடுக்க போகின்றோம். சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி நறுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் குளிர்சாதன பெட்டியில் வச்சுட்டும் சாப்பிடலாம், இல்லை அப்படியே கூட சாப்பிடலாம். மீண்டும் அடுத்த வகை உணவோடு அல்லது பழத்தோடு விரைவில் உங்களை சந்திக்கும் வரை சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.